வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருப்பியோ நமக. காணொளி அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். தனுசு ராசியை நாம் இன்று சிந்திக்கப் போகிறோம். சமத்துவத்தையும் சத்தியத்தையும் சமாதானத்தையும் விரும்புகின்ற தனுசு ராசி அன்பர்கள் குருவின் அம்சம், திருவின் அம்சம், 4 பேருக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். ஆகவே இனி தனுசு ராசியுடைய சுப பலன்களையும் தேக ஆரோக்கியத்திற்கு சார்ந்த பலன்களையும் இதில் நான் பதிவிட விரும்புகிறேன். அன்பர்கள் ஏனையவர்கள் கண்டு இதை பயனடைய வேண்டுகிறேன். பொதுவாக இந்த காணொலியை தொடர்ந்து கண்டு வர அனைத்து ராசிக்காரர்களும் காணொலி நேயர்களும் அன்பர்களும் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். தனுசு ராசி மிகவும் காலபுருஷ தத்துவத்தில் 9ஆம் ராசியாக தர்ம ராசியாகவும் நீதி ராசியாகவும் வருகிறது. ஆக அந்த சுபகுணங்களை தைரியம், வீரியம், சத்தியம், தத்துவம், தனித்துவம் என்ற நிதான பண்பையும் மேன்மையான சாத்வீக குணத்தையும் கொண்ட ராசிக்காரர்கள் குருவின் அம்சம், வழிகாட்டி என்று அவர்கள் போற்றப்படுவார்கள். அந்த ராசிக்காரர்களை நான் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். பொதுவாக 2025ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சனி பெயர்ச்சி மார்ச் மாதம், குரு பெயர்ச்சி மே மாதம், ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் தொடர்ந்து மாற இருப்பதால் 3 விதமான பெயர்ச்சிகள் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பு பலன்களையும் எந்த ஸ்தானத்தில் இருந்தால் என்ன விதமான பலன்களை தரும் என்று நாம் இனி பார்க்கவிருக்கிறோம். பொதுவாக தனுசுக்கு 3ஆம் இடம் ராகு கும்ப வீட்டில். தனுசுக்கு 2ஆம் அதிபதியாக கல்வி, தனம், வாக்கு, எழுத்து, பண வரவு, லட்சிய எண்ணங்கள், தீர்க்க எண்ணங்கள். 3ஆம் இடமான தெய்வ அருள், சிறுதூர பயணம், வெளியூர் வெளிநாடு யோகம், சிற்றின்ப சுகம், தேக ஆரோக்கியம், தைரியம், வீரியம் என்ற 3ஆம் ஸ்தானத்துக்கு அதிபதியாகிய சனி பகவான் மட்டுமே தனுசு ராசிக்கு இத்தனை பலன்களை தருகிறார். அவர் 4ஆம் இடத்திலிருந்து தாய் வீடு, தேக சுகம், வயிறு, மார்பு, வீடு சார்ந்த சுப பலன்களை 4ஆம் இடத்திலிருந்து தருகிறார். பொதுவாக சந்திரனுக்கு 4ஆம் இடத்தில் சனி இருந்தால் சசச யோகம் என்று சொல்வது வழக்கம். ஆனால் கோச்சார அடிப்படையில் சனி சந்திரனுக்கு 4ஆம் இடத்தில் வந்தால் கண்டம சனி என்றும் அர்த்தாஷ்டம சனி என்றும் சொல்வது ஜோடத்துடைய தலையாய விதி. இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மிகவும் சுபர். 2ஆம் அதிபதியாய தனாதிபதி, கல்வி அதிபதி, திறமை அதிபதி, தொழில் அதிபதி, வருமான அதிபதி, லாபாதிபதி, 3ஆம் இடமான தைரிய வீரிய தெய்வ அனுகூல ஸ்தானமான சாகச திறமை கொண்ட ஸ்தானமான நற்பலனை அவர் தர இருப்பதால் 2 குடியன் 3 குடியன் என்ற ஸ்தான பலனில் இருந்த பலனில் 4ஆம் இடத்தில் அமர்ந்து, அதாவது தனுசுக்கு 4ஆம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனியாக கண்டம சனியாக அமர்ந்து சுப பலனை தர காத்திருக்கிறார். பொதுவாக 4ஆம் இடத்தில் சனி வருவது நல்லதல்ல என்று சொல்வது பொதுவான இயல்பு. ஆனால் அது அவ்வாறு கிடையாது. ஏனென்றால் அவர் பார்க்கின்ற இடத்தை கெடுதலாகவும் இருக்கின்ற இடத்தை சுபப்படுத்துவார். ஆக 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தையும் மூணாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக தொழில் ஸ்தானம் என்ற 10ஆம் இடத்தையும், 10ஆம் பார்வையாக எட்டாம் அதிபதி ஆகிய சந்திரனை ஆயுள், ஆரோக்கியம், திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, பண பரஸ்தான அதிபதியையும் பார்க்கிறார். ஆக மூன்றாம் பார்வையாக ரிஷப வீடான ருணம், ரோகம், சத்ரு, கடன், வம்பு, வழக்கு, நோய் சார்ந்த பலன்களையும், ஏழாம் பார்வையாக தொழில் சார்ந்த பலன்களையும், 10ஆம் பார்வையாக ஆயுள், ஆரோக்கியம், திடீர் அதிர்ஷ்டம் சார்ந்த பலன்களையும் தருகிறார். மேற்கொண்டு சனி பகவான் இனி வருகின்ற காலகட்டத்தில் 20 வயது உள்ளவர்களுக்கு கல்வி பூர்த்தி ஆகும். மேற்கொண்டு படிக்கலாம். மேற்கொண்டு வெளியூர் வெளிநாடு சென்றும் படிக்கலாம். கல்வி பூர்த்தி ஆன பிறகு தொழில் சார்ந்த மாற்றங்களில் நாலாம் இடத்தில் சனி இருந்தால் இடமாற்றத்தை ஏற்படுத்தி தருவார். ஆக கல்லூரி படித்த, தொழில்நுட்ப கல்வி படித்த இத்தியாதி பலவிதமான நுட்ப கல்விகளை படித்தவர்களும், மேற்கொண்டு உடல் திறமையாலும் அறிவு திறமையாலும் தன்னுடைய சம்பாத்தை தேடுபவர்களும் வெளியூர் வெளிநாடு செல்லலாம். உள்ளூரில் இருந்தால் பலன் மிகவும் சமசீராகத்தான் இருக்கும். ஏனென்றால் சனி நாலாம் இடத்தில் வந்தால் இடமாற்றத்தை ஏற்படுத்தி தருவார். ஆகவே இளைஞர்கள், யுவதிகள் நல்ல முறையில் கல்வி கற்று தேர்ச்சி அடைந்து வெளியூர் வெளிநாடு திறமைக்கேற்ப வருவாய் தேடுகின்ற முயற்சி நல்லபடியாக பலிதமாகும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் வெளியூர் சென்ற இளைஞர்கள், யுவதிகள் பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு நிர்வாகத்திலிருந்து இன்னொரு நிர்வாகத்துக்கு இடம்பெயரலாம். மேற்கொண்டு வருமான உயர்வு ஏற்படும். வீட்டில் சுபகார நிகழ்ச்சிக்கு முதல் அச்சாணியாகவும் முதல் முயற்சியாகவும் இனி வருகின்ற 20-25 ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் ஆரம்பித்து விட்டது. ஆகவே கல்வி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, வேலைவாய்ப்பு உயர்வு, பதவி உயர்வு, புகழ், கீர்த்தி, செல்வ செல்வாக்கு, திருமண முயற்சி அனைத்தும் 20 வயது 25 வயது உள்ள இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் கட்டாயமாக நடக்கும். மேற்கொண்டு நான்காம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இளைஞர்கள் சரி, ஆண்களும் சரி, பெண்களும் சரி, தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கடன் சார்ந்த பிரச்சனை நீங்கள் சிறப்பாக செய்து வீடு கட்டலாம், திருமணம் செய்யலாம், வண்டி வாகனம் வாங்கலாம் இத்தியாதி இந்த 20-25 இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் பொருந்தும். மேற்கொண்டு 10ஆம் பார்வையாக எட்டாம் அதிபதியை பார்த்தால் வண்டி வாகனத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அது மட்டும்தான் கட்டாயம். பேச்சு வழக்கில் சற்று நிதானம் தேவை. சனி பகவான் இளைஞர்களுக்கு சொல்லிவிட்டோம். 20, 30 to 40 வயது உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் ஆகியிருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு செய்கின்ற முயற்சி இருந்தால் வெளியூர் வெளிநாடு வேலைவாய்ப்பு கிடைக்கும். பொதுவாக வண்டி தொழில், கடன் சார்ந்த தொழில், வங்கி தொழில், நிர்வாக தொழில், இடமாற்றம் சிறப்பு பலன்களாக அமையும். LIC, தரகு, ஷேர் மார்க்கெட்டிங், கம்சன், நில சம்பந்தமான தொழில், அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில் இந்த அமைப்பில் உள்ளவர்களுக்கெல்லாம் இடமாற்றம் கட்டாயமாக ஏற்படும். அதே நேரத்தில் பதவி உயர்வு ஏற்படும். 20 to 30, 35 வயது உள்ளவர்களுக்கு வீடு வாங்குகின்ற யோகம் ஏற்படும். ஏனென்றால் மூணாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் 30, 35, 40 வயது உள்ள அன்பர்கள் ஆண்களாவது பெண்களானும் சரி வீடு வாங்குகின்ற யோகம் கிடைக்கும். பொன் பொருள் பூசணம் ஆடை ஆபரணம் சேர்க்கை அதிகமாகும். வண்டி வாகனம் மாற்றிக்கொள்ளலாம். வீடு நிரந்தரமான பலன் என்பதால் அதற்கு முதல் முயற்சியாக கடன் முயற்சி இருந்தால் கடன் முயற்சி பலிதமாகும். அரசு கடன், தனியார் கடன், மேற்கொண்டு நகைக்கடன் எல்லாம் உங்களுக்கு அபிவிருத்தியாகி வீடு வாங்குகின்ற யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் மேலதிகாரிகளுடைய அன்பை பெற அமைதியாக இருக்க வேண்டும், அமைதியாக பேச வேண்டும். வாழ்க்கை துடுக்குத்தனமாக பேசக்கூடாது. 40 முதல் 60 ராசிக்காரர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீரிழிவு நோய், இரத்த சர்க்கரை அளவு மேற்கொண்டு இரத்த சம்பந்தமான அழுத்தம் சார்ந்த நோய்கள், தலை சார்ந்த, நரம்பு சார்ந்த, மார்பு சார்ந்த, வயிறு சார்ந்த பாகங்களை சனி பகவான் பார்ப்பதால் அதற்காக அடிப்படை வைத்தியமும் தொடர்ச்சியான மருந்து உண்கின்ற வைத்தியமும் சிறப்பாக செய்து கொண்டு உடல்நிலை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வசதி கூடும் பொழுது தேக ஆரோக்கியம் சற்று மந்தமடையும். சனி பகவானுடைய பார்வை 6ஆம் இடத்தில் இருப்பதால் ருணம் ரோகம் சத்ரு, ருணம் என்ற கடன், ரோகம் என்ற நோய், சத்ரு என்ற பகை, அந்த நிலையெல்லாம் இந்த பார்வை ஏற்படுவதால் அதற்கான அடிப்படை முயற்சி, சட்ட சிக்கல் இருந்தால் வெற்றியாகும், நிலப்பிரச்சனை இருந்தால் வெற்றியாகும், தேக ஆரோக்கிய குறைபாடுகள் சீராகும், தேக ஆரோக்கியம் மேன்மையடையும். அதற்கு சிறப்பான வைத்தியத்தை செய்து கொள்ள வேண்டும். ஏழாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பதால் 40 to 50 உள்ளவர்கள் வெளியூர் வெளிநாடு செல்லலாம். சென்றிருந்தால் திரும்பி வீடு திரும்பி வீடு கட்டலாம். பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கலாம். சுபகாரியங்கள் நடக்கும். புதிய உறவுகள் சேர்வார்கள். அதே நேரத்தில் 20 to 40 வயது உள்ளவர்களுக்கு கட்டாயமாக தொழில் பலவிதமான மாற்றங்கள் காத்திருக்கின்றன. பலவிதமான பண வருவாய், திடீர் அதிர்ஷ்டம், வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். 10ஆம் பார்வையாக 8 கோடி என்ற ஆயுள் அதிபதியை பார்ப்பதால் சற்று வாகனாதி வழியில் கவனம் தேவை. குடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. நட்பு வழியில் கவனம் தேவை. ஆண் என்றாலும் சரி, பெண் என்றாலும் சரி. பொதுவாக சனி பகவான் 7ஆம் இடத்திலுடைய சிறப்பு பலனை அவர் தருவார். என்றால் குடும்பாதிபதி, திருமண அதிபதி, கணவன் என்றால் மனைவிக்கும், மனைவி என்றால் கணவனுக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே நேரத்தில் சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவானுடைய சுப பார்வைகள் ஏற்படும். புத்திரர்களால் நன்மை ஏற்படும். புத்திரர்கள் குடும்ப பொறுப்பு வந்து அடைவார்கள். குடும்ப பொறுப்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள். சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருந்தால் தாய் வழி, தாய் வழி சொந்தங்களுக்கு, முன்னோர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்ற வேண்டும். தாயாருடைய ஆரோக்கியத்தை சமசீராக பார்த்து கொள்ள வேண்டும். ஏதேனும் சில வைத்திய செலவுகள் திடீரென்று வரும். அதே நேரத்தில் 7ஆம் இடத்திலிருந்து மனைவி ஸ்தானத்தையும் பார்ப்பதால் மனைவியுடைய தேக ஆரோக்கியம் சற்று தெளிவில்லாமல் போகும். உடனே கிடையாது, நவம்பர் பிறகு. ஆக மனைவி மார்கள் தேகத்தில் கவனமாக இருக்க கட்டாயமாக அன்பும் அரவணைப்பும் தேவை. ஆக ருணம் கடன் இருந்தால் தீரும், சட்ட சிக்கல் இருந்தால் தீரும், நில வழக்கு இருந்தால் தீரும், கணவன் மனைவி பிரிந்திருந்தால் ஒன்று சேருவார்கள். தொழிலில் இடமாற்றம் ஏற்படும். புதிய தொழில் முயற்சி, புதிய முதலீடுகள், கடன் வாங்குதல், புதிய தொழில் யோசனைகள் செய்து உத்தியை கையாண்டு லாபத்தை பெருக்கிக் கொள்ளுதல், தரகு, கம்சன், வண்டி வாகன தொழில், கலை, அழகு, எழுத்து சார்ந்த துறை, அரசு துறை, தனியார் துறை, சம்பளத்துறை எதுவென்றாலும் சரி, நாள் தொழில், வார தொழில், சம்பள தொழில் சிறப்பாக ஒரு யோகமான காலகட்டங்களாக தனுசு ராசிக்கு அமையும். கண்டம சனி என்று பயப்பட வேண்டாம். ஏனென்றால் சந்திரனுக்கு நான்காம் சனி வந்தால் சசச யோகம் என்ற செல்வ சுகம், கீர்த்தி, சம்பத்து, திருமண யோகம், கல்வி மேல் வளர்ச்சி, உத்தியோகத்தில் இடமாற்றம், உத்தியோகத்தில் புகழ் கீர்த்தி ஏற்படும். ஏற்கனவே ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். கடன் விஷயத்திலும் சரி, புகழ் கீர்த்தியிலும் சரி, மேலாளர்களை சற்று மரியாதையுடன் பேசிக்கொள்வது நல்லது. ஏனென்றால் ரெண்டு கூடிய நாலாம் இடத்தில் வருவதால் தைரியத்தை அதிகரித்து விடுவார். ஆகவே சற்று நிதானம் தேவை, வாக்கில் நிதானம் தேவை. ஆக 20 to 25 உள்ளவர்களுக்கு கல்வி வாய்ப்பு, திருமண முயற்சி, குழந்தை பாக்கியம் கட்டாயமாக கிடைக்கும். 25 to 45 வயது உள்ளவர்களுக்கு வேலையில் மாற்றம், நிர்வாகத்தில் மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வருமான உயர்வு, வீடு கட்டுதல், வண்டி வாகனம் மாற்றுதல், வெளியூர் வெளிநாடு பயணம் செய்தல் சிறப்பாக. 40 முதல் 60 வயது உள்ளவர்கள் தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தங்களுடைய பிள்ளைகளை நலமேல் வாழ்வை செம்மையாக திருமணம் முடித்து வைப்பார்கள். அவர்களுக்கு வீடு வாங்கு சம்பந்தமான விஷயங்களில் தைரியமாக முடிவெடுக்க சொல்வார்கள், வீடு வாங்கி தருவார்கள். அதே நேரத்தில் தொழில் அபிவிருத்தி செய்து கொள்வார்கள். தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. பொதுவாக சில இளைஞர்கள் வெளியூர் சென்று வெளிநாடு சென்று நற்பயனை அடைவார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் ரெண்டு கூடிய என்பதால், குடும்பாதிபதி என்பதால் தன் இஷ்டம் போல் திருமணம் செய்து கொள்கின்ற ஆசையும் ஏற்படும். ஆக இளைஞர்கள், யுவதிகள் 20 to 30 வயது உள்ளவர்கள் திருமண காலகட்டம் கட்டாயமாக நடக்கும். காதல் திருமணம் நடக்க வாய்ப்புகள் உண்டு. உறவில் திருமணம் நடக்க வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் நிச்சயதார்த்த திருமணம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு திருமண வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டிருந்தால் மறுமணமும் நடக்கும். ஆகவே இனி வருகின்ற காலகட்டங்களில் தனுசு ராசிக்கு நாலாம் இடத்தில் கண்டமச்சனி என்று பயப்பட வேண்டாம். சுப ராஜயோக பலனை தர காத்திருக்கிறாள். ஆகவே சந்திரனுக்கு கேந்திரத்தில் சனி இருந்தால் சசச யோகம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். 2 கூடிய என்ற தனாதிபதி, உத்தியோக அதிபதி, 3 கூடிய என்ற தைரிய வீரியஸ்தான அதிபதி, தெய்வ அனுகூலஸ்தான அதிபதி, தன்னம்பிக்கையான அதிபதி சனி பகவான் நீதியும் நேர்மையும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுத்து வாழ்க்கையில் பக்குவத்தை பலவிதமான நல்ல மாற்றங்களை செய்ய காத்திருக்கிறார். ஆண்களால் பெண்களுக்கும், பெண்களால் ஆண்களுக்கும் நல்லபடியாக பலன் நடக்கும். பெரியோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமை கிட்டும். பெண்கள் வாழ்வில் முன்னேற துடிப்பவர்கள், வீட்டிலிருந்து வேலை செய்பவர்களுக்கும் அபிவிருத்தி ஆகும். அதே நேரத்தில் கலைத்துறை, இசை, இலக்கியம், நடனம், எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கு விருது புகழ் கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் உள்ளவர்களுக்கு சற்று தேக ஆரோக்கியம் கவனம் தேவை. எது எப்படியாயினும் சரி, ஆக சுப பலனை இனி வருகின்ற காலகட்டங்கள் ஒன்றே ஒன்று, தேக ஆரோக்கியத்தில் தெளிவு வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, வண்டி வாகனத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மூணாவது, இடமாற்றம் வந்தால் திறமையாக இடமாற்றிக்கொண்டு பதவி உயர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வருமான உயர்வை பெருக்கிக் கொள்ள வேண்டும். ஆக சிறு சேமிப்பு ஏற்படும், சேமிப்பு ஏற்படும். இந்த ராசிக்காரர்களுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்க 20 வயது, 40 வயது, 60 வயது காதலுக்கு அனைத்து விதமான நற்பலன்களும் இனி வருகின்ற காலகட்டத்தில் சனி பகவான் தர காத்திருக்கிறார். ஆக தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வருகின்ற காலகட்டங்கள் ஒரு கொண்டாட்டமான காலகட்டங்களாகும். ஏற்கனவே சில குறை குழப்பங்களால் அவையெல்லாம் நிவர்த்தியாகும். ஆகவே சரித்திரம் படைக்கப் போகின்ற தனுசு ராசி நேயர்கள் தனித்துவமாக வாழப் போகிறார்கள்.
தன்னுடைய சமூகத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, நாட்டிலும் சரி, வீட்டிலும் சரி சகல சௌபாக்கியம் பெற்று தலை நிமிர்ந்து தன்மான நிலைமையோடு சீரும் சிறப்போடு ஒரு கெத்தாக வாழ்வார்கள் என்று இந்த தனுசு ராசிக்காரர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். பொதுவாக இந்த காணொளியில் இன்னொரு முறை நோய் சார்ந்த பலன்களும் கடன் சார்ந்த பலன்களும் பிரச்சனை சார்ந்த பலன்களும் அதற்கான தீர்வுகளும் வழிபாடுகளும் நான் பதிவிடேன். ஆகவே இந்த காணொலியை கண்டு பயனடைய தனுசு ராசி அன்பர்கள் ஏனைய ராசி நண்பர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ச்சியாக வழிபாடு மட்டும் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். தனுசு ராசிக்கு நாலாம் நாள் சனி இருந்தால் எந்த தெய்வத்தையும் வணங்கலாம். முதலில் குலதெய்வம், இரண்டாவது இஷ்ட தெய்வம், மூணாவது சனி பகவானுடைய குருநாதராக கருதப்படுகின்ற கால பைரவர் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு மேற்கொண்டு துர்க்கையம்மன் வழிபாடும் செய்து கொள்வது நல்லது. கடல் சார்ந்த யாத்திரை, சாப விமோச்சனம், பாவ விமோச்சனம், முன்னோர் தோஷம் நீக்கி குலதெய்வ அனுகிரகமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஆகவே இனி வருகின்ற காலகட்டங்கள் ஒரு பொன்னான காலகட்டங்களாகவும் என்னாலும் நன்னாளாக அமைய தனுசு ராசிக்காரர்களை நான் வாழ்த்தி வணங்குகிறேன். தொடர்ச்சியாக இந்த காணொலியை கண்டு வாருங்கள். அனைத்து விதமான நற்பலன் அடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025 ஒரு சுபமான எதிர்காலம் காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம். இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இந்த காணொலியை கண்டு வாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி. ஓம் அகத்தீஸ்வராய நமக.